Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Reserve Bank of India தங்க முதலீட்டு பத்திரம், அதாவது Sovereign Gold Bond Scheme December பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருந்தோம். ஒரு கிராம் கோல்டுக்கான ரேட்டாக எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான Sovereign Gold Bond, அதாவது தங்க முதலீட்டு பத்திரம் சீரியஸ் த்ரீயை டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பீரியடில் இந்த தங்க முதலீட்டு பத்திரத்தில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கான பாண்டை டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இந்த பாண்டை வாங்கும்போது எந்த மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருந்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அஃபிஷியல் மெயில் ஐடியிலிருந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாண்டை உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடியிலே நீங்கள் பெறலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் தங்கம் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக கடையில் போய் தங்கம் வாங்குறத விட எலக்ட்ரானிக் முறையில் இந்த Sovereign Gold Bond ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் போய் நீங்கள் தங்கம் வாங்கி வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அது பாதுகாப்பு இல்லை, எப்போ வேணாலும் திருடு போகலாம். கூடவே நீங்கள் அதுக்கு செய்கூலி சேதாரம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாகணும். அதுவே நீங்கள் இந்த Sovereign Gold Bond ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த பாண்டை வாங்கினீங்க அப்படின்னா எந்த விதமான செய்கூலி சேதாரம் கிடையாது. ஸோ பாண்டினுடைய வேல்யூ, அதாவது தங்கத்தினுடைய மதிப்பீடு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். கூடவே இந்த பாண்டை டிஜிட்டல் முறையில், அதாவது எலக்ட்ரானிக் முறையில் உங்களுடைய மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் திருடு போக வாய்ப்பே இல்லை. வேறு ஒரு நபர் இந்த பாண்டை எடுத்தாலும் அந்த பாண்டை அவங்களால சேல் பண்ண முடியாது, அதாவது விற்க முடியாது. என்ன காரணத்தினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்ட் உங்களுடைய பெயரில் இருக்கும். ஸோ நீங்கள் மட்டும்தான் அந்த பாண்டை விற்க முடியும், வேறு ஒரு நபர் இந்த பாண்டை விற்க முடியாது. So hundred percent safe and secure investment. இந்த Sovereign Gold Bond ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுடைய பணம் சேஃபாக இருக்கும். இந்த Sovereign Gold Bond ஸ்கீமினுடைய கால அளவு எட்டு வருடம். ஸோ இன்னைக்கு இந்த பாண்டை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அடுத்த எட்டு வருடத்திற்கு அப்புறம் அந்த தேதியில் கோல்டினுடைய மார்க்கெட் வேல்யூ எவ்வளவோ அந்த மார்க்கெட் வேல்யூவில் இந்த பாண்டை நீங்கள் சேல் பண்ணி உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டு வருடமும் ஒவ்வொரு வருடமும் two point five percent interest ரேட்டையும் இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க.
ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் டபுள் பெனிஃபிட்ஸ், அதாவது ட்வின் பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறலாம். இந்த பாண்டை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் நீங்கள் வாங்கலாம். ஒரு நபர் குறைந்தபட்சமாக ஒரு கிராம் மதிப்பீட்டில் இந்த பாண்டை வாங்கலாம். அதிகபட்சமாக நான்கு கிலோகிராம் வரைக்கும் இந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கலாம். அதுவே நீங்கள் ட்ரஸ்ட் மூலமாக வாங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சமாக இருபது கிலோகிராம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி இந்த பாண்டை நீங்கள் வாங்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த சோவரன் கோல்டு பாண்ட், அதாவது தங்க முதலீட்டு பத்திரத்தை டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பீரியடில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த பாண்டை வாங்குனீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடியிலேயே இந்த பாண்டை எலக்ட்ரானிக் முறையில் சென்ட் பண்ணுவாங்க. ஒரு கிராம் கோல்டுக்கான வேல்யூவாக ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயை கொடுத்து ஒரு கிராமுக்கான பாண்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதற்கு மேலே உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி இந்த பாண்டை நீங்கள் வாங்கலாம். ஆன்லைனில், அதாவது டிஜிட்டல் முறையில் பேமெண்ட் செலுத்தி இந்த பாண்டை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராம்லையும் ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் வழங்குறாங்க. ஸோ டிஜிட்டல் மோடில் இந்த பாண்டை வாங்குறவங்களுக்கு ஒரு கிராமுக்கான ரேட்டாக ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய சோவரன் கோல்டு பாண்ட் சீரியஸ் த்ரீக்கான மார்க்கெட் ரேட், அதாவது கோல்டு ரேட்டாக ஒரு கிராமுக்கு ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் செலுத்தி வாங்குனீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராமுக்கும் ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் வழங்குறாங்க. ஆன்லைன் மோடில் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த பாண்டை நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.